தனக்கென இருந்த ஒரே உறவும் பிரிந்து விட்டதை எண்ணி சொல்லொண்ணா வேதனைப்படுகிறாள் அந்த தாய். தன்னையே பலியாக்கி தரணியை மீட்டெடுத்த மகனைக் கண்டு மாதாவின் உள்ளம் பெருமைப்படுகிறது. ஆம், இவள் ஒரு அதிசய தாய். தன் மகன் இறந்தாலும் தரணி நலம் பெற வேண்டும் என எண்ணும் ஆச்சரியமான தாய். சிந்திப்போம். என்றைக்காவது லட்சத்திற்காக வாழாமல் அன்னை மரியாளை போல லட்சியத்திற்காக வாழ்ந்திருப்போமா? நமது துன்பத்தை விட பிறரது நல்வாழ்வுதான் பெரிது என குறைந்தபட்சம் நினைத்தாவது பார்த்திருக்கிறோமா? தரணி வாழ தன் மகனையே தாரை வார்த்த தாயை பின்பற்ற நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஜெபம். எனக்காக பாடுபட்ட இயேசுவே, என் சுயநலத்தை விட என் அண்டை அயலாரின் நல்வாழ்வே பெரிது என எண்ணும் நல்மனதை எனக்கு தாரும். ஆமேன்.